வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் thiruvalivalam திருவாரூருக்கு தென்கிழக்கு 9 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. திருவிசைப்பா பாடப்பெற்ற தலமானது சாட்டியங்குடியும் உள்ளது. தலச்சிறப்பு பார்த்தீங்கன்னா சூரியனும் அதாவது கதிரவனும் காரண முனிவரும் வலியன் என வழங்கப்படும் கரிக்குருவியும் பூசித்த திருவூர் அற்புதமான தலம். இறைவன் கட்டுமலை மேலுள்ளார். கோயிலை சுற்றி கிழக்கே தவிர ஏனைய பக்கங்களை மாலையிட்டது போல ஓடைகள் அற்புதமாக ஓடிட்டு இருக்கோம். திருச்சுற்றுல பலாமரம் உள்ளது. பிடியது தனு உருவமை கொளம் அது கரியது என தொடங்கப்படும் தேவார பாடல் இவ்வூரில் பாடப்பெற்றது. 3 பெருமக்களும் பாடியுள்ளனர். ஆண்டவர் அரசு திருவாரூர் இன்று எழுந்து thiruvalivalam பூந்து வலிவலத்தான் காணவென மனதுள்ளானே என 10 திருப்பாடல்களை பாடுகிறார். திருமுறையில் 6-48, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் 228. இறைவன் மனைத்துணை நாத இறைவி மாழையங்கன்னி தீர்த்தம் சக்கர தீர்த்தம் தலவிருட்சம் புன்னை. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. நல்லான் கான் நான் மறைகளாயினான் கான் நம்பன் கான் நணுகாதார் புறம் மூன்றெய்த வில்லான் கான் விண்ணவருக்கும் மேலானான் கான் மெல்லியலால் பாகன் கான் வேத வேள்வி சொல்லான் கான் சுடர் மூன்று மாயினான் கான் தொண்டாகி பணிவார்க்கு தொல்வான் ஈய வல்லான் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் காணவன மனதுள்ளானே. சிவனார் உலகில் வாழும் அனைவருக்கும் நல்லவர். 4 மறைகள் ஆகியவர். யாவருக்கும் அவரே இறைவர் ஆவார். தம்மை அடையாது பகை கொண்ட முப்புற அரக்கர்களை அழித்தெரித்தவர். விண்ணோருக்கு மேலானவர். உமையொரு பாகர். வேத வேள்வியாக சூரியன் சந்திரன் அக்னி என 3 சுடர்களையும் விளங்குபவர். நல்ல தொண்டாற்றி வாழும் அடியார்களுக்கு வீடு பேறு அளிப்பவர். விண்ணவர் வணங்கி ஏத்தும் வலிவலத்தார் எனது மனதில் உள்ளார். ஊவவன் கான் உடல் தனக்கொரு உயிரானான் கான் உள்ளவன் கான் இல்லான் கான் உமையாட்கென்றும் தேவன் கான் திருவளவான் கான் திசையாளன் கான் தீர்த்தான் கான் பார்த்ததன்றும் பணியை கண்ட காணவன் கான் கடலவன் கான் மலையானான் கான் கலியானான் ஈரிருவை கதறப் போர்த்து வானவன் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் காணவன மனதுள்ளானே. சிவபெருமான் ஊனாகவும் உயிராகவும் உள்ளவர். வெளியே கண்ணிற்கு தெரியும் பொருளாகவும் கற்புலனுக்கு அறிய மாட்டாத பொருளாய் உள்ளவர். தன்னிய உமையம்மைக்கு தேனாகவும் திருவாகவும் விளங்குபவர். என் திசைகளாகவும் சென்றாடும் புனித நீராகவும் கடலாகவும் மலையாகவும் மேவுபவர். பார்த்தனுக்கு நல்லருள் புரிந்தவர். யானையின் தோலை உரித்து போர்த்தியவர். விண்ணவர் வணங்கி போற்றும் இப்பிரான் வலிவலத்தில் உள்ளார். அவர் என் மனதிலும் உள்ளார்.
ஏயவன் கான் எல்லாருக்கும் இயல்பானான் கான் இன்பன் கான் துன்பங்களில்லாதான் கான் தாயவன் கான் உலகோர் தன்னம்பில்லாத தத்துவன் கான் உத்தமன் கான் தானே எங்கும் மாயவன் கான் அண்டத்து கப்பலானான் கான் அகக்குழைந்து மெய்யரும்பி அழுவார் தங்கள் வாயான் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் காணவென மனதில் உள்ளானே. பெருமான் அனைத்தும் பொருந்தியவராய் எல்லா நடைமுறைகளையும் கொண்டவராக உள்ளவர். இன்பமானவர், துன்பமற்றவர், தாயானவர், இவ்வுலகில் தனக்கு உவமை இல்லாதவர், தத்துவங்களாக விளங்குபவர், உத்தமர், அண்டம் கடந்தவர், உருகி போற்றி புகழும் அடியார்பால் அமைபவர், விண்ணவர் வணங்கி ஏத்தும் வலிமையுடையார் என் சிந்தையில் உள்ளார். உய்த்தவன் கான் உடல் தனக்கொரு உயிரானான் கான் ஓங்காரத் தொருவான் கான் உலகெல்லாம் வித்தவன் கான் விண்பொழியும் மழையானான் கான் விளைவானான் கான் விரும்பாதார் நெஞ்சதென்றும் பொய்த்தான் கான் கான் பொழிலேந்தும் தாங்கினான் கான் புலனோடு வளர்மதியும் பாம்பும் சென்னி வைத்தவன் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் காணவென மனதிலுள்ளானே. சிவபெருமான் இவ்வுலகில் அனைத்திலும் நிலை பெற்றவர். ஓங்காரத்து ஒரு பொருளானார். உலகிற்கு வித்தானவர். பொழியும் மழையாகவும் விளையும் பயனாகவும் இருப்பவர். போற்றாதார்க்கு அயலானவர். எழில் பொழிலாக விளங்குபவர். சடையில் பாம்பு சந்திரன் கங்கை பொருந்த காட்சி தருபவர். இப்பிரான் வலிவலத்தார் அவர் என் மனதினுள் உள்ளார். கூற்றவன் கான் குணமவன் கான் குறியானான் கான் குற்றங்கள் அனைத்தும் கான் கோலமாய நீற்றவன் கான் நிழலானவன் கான் நெருப்பானான் கான் நிமிர்புஞ்சடைமேல் முடிநீர் கங்கையார் கான் ஏற்றவன் கான் ஏழு முலகமானான் கான் இமையளப்பிற்கு காமனை முன் பொடியாய் விழ மாற்றவன் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் காணவென மனதிலுள்ளான். சிவனார் சொல்லாகவும் அதில் குணமாகவும் குறிக்கோள் நோக்கமாகவும் பொருள்களின் மேல் பொருந்தும் குற்றங்களுக்கு இயல்பாகியும் அழகிய திருநீற்றினை பூசிய திருமேனியாகவும் ஒளி வீசும் தீயாகவும் சடைமுடியில் கங்கையை கொண்டும் உலக ஏழாயும் மன்மதனை எரித்தும் விண்ணவர் போற்றிடும் திருவலத்தார் என் சிந்தையில் உள்ளார். நிலையவன் கான் தோற்றவன் கான் இறையான் கான் நீரவன் கான் பாராவன் கான் ஊர் மூன்றெய்த சிலையவன் கான் செய்வற்கரிய கூந்தல் தேன்மொழியை ஒரு பாகம் சேர்த்தினான் கான் கலையவன் கான் காற்றவன் கான் காலவன் வீழக் கருத்தவன் கான் கைலாய மென்னம் தெய்வம் மலையானவன் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் காணவென மனதிலுள்ளான். சிவபெருமான் நின்று நிலைக்கும் நிலைத்தன்மை உடையவர். தோற்றப்பொலிவு மிக்கார். நீராக பூமியாக விளங்குபவர். முப்புறத்தனை என்னை எரிக்க வில்லேந்தியவர். கரிய கூந்தலும் தேன் போல பேசும் மொழியுடைய உமையை ஒரு பாகமாக கொண்டவர். கலைப்பொருளானார். காற்றாக விளங்குபவர். காலனை காலால் உதைத்தவர். கைலாயம் என்னும் தெய்வ மலையுக உரியவர். விண்ணோரால் ஏத்த பெரும் வலிவலத்தார் என் மனதில் உள்ளார். பெண்ணானவன் கான் ஆனவன் கான் பெரியாருக்கென்றும் பெரியவன் கான் அரியவன் கான் அயனானான் கான் என்னவன் கான் எழுத்தவன் கான் இன்பக் கேள்வி இசையானான் கான் இளையவன் கான் எல்லாம் காணும் கண்ணவன் கான் கருத்தவன் கான் கனிந்தோர் செல்லும் கதியவன் கான் மதியவன் கான் கடலேழும் சூழ்ந்த மன்னவன் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் காணவென மனதிலுள்ளானே. சிவனார் பெண்ணாகவும் ஆணாகவும் விளங்குபவர். பெரியவர்களுக்கு தன் பெருமை தோன்ற பெரியோராகவும் அரியாராகவும் விளங்குபவர். அயனானவர் எண்ணாகவும் எழுத்தாகவும் இன்பம் தரும் இசையாகவும் சொல்லாகவும் அனைத்தையும் காணும் கண்ணாகவும் கருத்தாகவும் நற்கதியாகவும் மதியாகவும் ஏழ்கடல் சூழ் மண்ணுலகமாகவும் திகழ்பவர். விண்ணோர் வணங்கி ஏத்தும் திருவலிவலத்தார் என் மனதில் உள்ளார். முன்னவன் கான் பின்னவன் கான் மூவா மேனி முதலவன் கான் முடியவன் கான் மூன்று சோதி அன்னவன் கான் அடியாருக்கும் அண்டத்தாருக்கும் அணியவன் கான் செழியவன் கான் அளவில் சோதி மின்னவன் கான் உருமமானான் கான் திருமால் பாகம் வேண்டினன் கானென்று புனர் கங்கைக்கென்றும் மன்னவன் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தான் காணவன மனதிலுள்ளானே. சிவனார் உலகத் தோற்றங்கள் ஒடுக்கும் முன்னும் பின்னும் உள்ளவன். இளமை மூப்பு என்ற நிலையில்லாமல் என்றும் ஒரே நிலையினன். முச்சுடராக விளங்கும் தன்மையன். அடியாருக்கு அண்மையில் உள்ளவன். அண்டத்தாருக்கு தொலைவினன். ஜோதிச்சுடரானவன். திருமாலை இடபாகமாக கொண்டவன். கங்கை தலைவன். வானவர் போற்றும் திருவலிவலத்தார் என் மனதில் உள்ளார். நெதியவன் கான் யாவருக்கும் நினையா ஒன்னா நீதியவன் கான் வேதியன் கான் நினைவார்க்கென்றும் கதியவன் கான் காரவன் கான் கலனானால் கான் காலம் உளியாய் கலந்து நின்றான் கான் பதியவன் கான் பழமவன் கான் ரதத்தானான் கான் பாம்போடு திங்கள் பயில வைத்த மதியவன் கான் வானவர்கள் வணங்கி ஏத்தும் வலிவலத்தானை காணவன மனதில் உள்ளான். சிவனார் நீதியாளான். அனைவரும் நினைக்க முடியாத நீதியான். வேதநாயகன் நினைத்தும் போற்றுவார்க்கு நற்கதியானான். மேகமாகவும் கனலாகவும் ஊழிக்காலமாகவும் அதன் தலைவராகவும் பழமாகவும் அதன் சுவையாகவும் விளங்குபவர். சடைமுடியில் சந்திரனையும் அரவினையும் கொண்டவர். வானவர் புகழ்ந்தேத்தும் திருவலிவலத்தார் என் மனதினுள் உள்ளார். பங்கயத்தின் மேலானும் பாலனாகி உலகளந்த படியானும் பரவிக்கானா தங்கை வைத்த சென்னியார் அளக்கமாட்டா அனலவன் கான் அலைக்கடல் சூழிவெங்கை வேந்தன் கொங்கலத்தார் முடிநெறிய விரல் ஊன்றும் குழலகன் கான் அழகார் கான் கோலமாய மங்கைக்கோர் கூற்றான் காணவானவர் ஏத்தும் வலிவலத்தான் காணவென மனதில் உள்ளான். தாமரையில் வாழ்வோனும் பாலனாகி உலகினை அளந்த திருமாலும் காண அரியவராகி பெருந்தீம்பிழப்பாக நின்றவர் சிவபிரான். அவர் ராவணனின் முடிகள் நெறியுமாறு தன் கால் விரல் ஒன்றினை ஊன்றியவர். அழகர் உமைபங்கர் இவர் வானவர் ஏத்தும் திருவலிவலத்தார். இவர் என் மனதில் உள்ளார். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி.